இந்த பதிவை கேட்டுக்கொண்டிருக்கும் நல்ல உள்ளங்களுக்கு உங்கள் Swamynathan Jothidarஇன் அன்பான வணக்கங்கள். இன்றைக்கு நம்ம யூடியூப் சேனல்ல பிள்ளையாருக்கு சதுர்த்தி, பைரவருக்கு அஷ்டமி, இதே போல் சண்டிகேஸ்வரரை தரிசித்து வழிபடுவதற்கு விசேஷ தினங்கள் ஏதேனும் உண்டா அப்படின்னு என்கிட்ட நிறைய பேர் கேட்கிறா. அவருக்கு என்னென்ன மலர்கள் நைவேத்தியங்கள் சமர்ப்பிக்கலாம் கேட்டுட்டு இருக்கா. அதற்கான பதில இந்த பதிவின் மூலம் தெரிவிக்க போகின்றேன். மக்களே, அதை கேட்டு பயன்பெற்றுக் கொள்ளுங்கள். அதற்கு முன்னாடி நம்ம யூடியூப் சேனலை எல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. இப்ப பதிவுக்குள்ள போயிடலாம். சண்டிகேஸ்வரர் எல்லாம் வல்ல பரம்பொருளின் அணுக்க தொண்டர். சிவபெருமானுக்கு அளிக்கப்படும் அனைத்து திரவியங்களும் சண்டிகேஸ்வரருக்கு அளிக்கப்பட்ட பிறகு பிரசாதமாக தரப்பட வேண்டும் என்று ஆகமங்கள் கூறுகின்றன. இதை சண்டாம்சம் என்று சிறப்பிக்கின்றன ஆகமங்கள். ஆகவே சிவபெருமானுக்கு அளிக்கப்படும் அனைத்து பொருட்களும் மலர்களும் நைவேத்தியங்களும் சண்டிகேஸ்வரருக்கு உரியவையாகவே கருதப்படுகின்றன. சண்டிகேஸ்வரர் உயர்ந்த சிவபக்தர். ஆதலால் அனைத்து தினங்களிலும் அவரை வழிபட்டு சிவ தரிசன புண்ணிய பலனை பெற வேண்டும். நாம் தினமும் செய்யக்கூடிய ஆன்மார்த்த பூஜைகளிலும் நிறைவில் சிவபெருமானை பூஜை செய்த அம்சத்தின் ஒரு பாகத்தை சண்டிகேஸ்வரருக்கு அளித்து சிவபூஜையின் பலனை எமக்கு தர வேண்டும் என்று பிரார்த்தித்து பூஜையை பூர்த்தி செய்ய வேண்டும் என்று கூறி இந்த சிறப்பான ஆன்மீக பதிவை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.